பீகாரில் இருந்து கோவாவுக்கு கூகுள் மேப் உதவியுடன் சென்ற ஒரு குடும்பத்தினர் தவறுதலாக கர்நாடகாவின் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் சிக்கிக் கொண்டனர். அதைத் தொடர்ந்து உள்ளூர் போலீசார் அவர்களை காட்டில் இருந்து பாதுகாப்பாக மீட்டனர். பீகாரில் வசித்து வரும் குடும்பம் ஒன்று கோவாவுக்கு கூகுள் மேப் உதவியுடன் சென்றுள்ளது. அப்போது கூகுள் மேப் தவறாக வழியை காண்பித்ததாக தெரிகிறது. இந்நிலையில் அவர்கள் கர்நாடகாவின் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் சிக்கிக் கொண்டனர். அடர்ந்த காடு என்பதால் மொபைல் நெட்வொர்க்கும் வேலை செய்யவில்லை. இரவு நேரம் என்பதால் அவர்களுக்கு என்ன செய்வதென்று அறியாமல் அச்சமடைந்துள்ளனர். அதோடு காரிலேயே இரவை கழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. குழந்தைகள் உட்பட 6-7 பேர் அக்காரில் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். விடியற்காலையில் மொபைல் நெட்வொர்க் உள்ள இடத்தை கண்டுபிடிக்க அவர்கள் 4 கிலோமீட்டர் நடந்து சென்றுள்ளனர். பின்னர் அவசர உதவி எண் 112 தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிவித்துள்ளனர். அவர்களை உள்ளூர் போலீசார் அவர்களை காட்டில் இருந்து பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் கூகுள் மேப்பை பின்தொடர்ந்ததாகவும் இந்த சம்பவம் பரேலி பிலிபித் நெடுஞ்சாலையில் நடந்ததாகவும் கூறுகின்றனர். முன்னதாக நவம்பர் 24 அன்று உத்தரப்பிரதேசம் பரேலியில் இதுபோன்று கூகுள் மேப் காட்டிய பாதையில் சென்று கட்டிமுடிக்கப்படாத மேம்பாலத்திலிருந்து 3 பேர் விழுந்து உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.